திரைப்படத்தில் நடித்தால் மட்டுமே நாட்டை ஆளும் தகுதி வந்துவிடுமா? சீமான் காட்டம். திரைப்படங்களில் நடிப்பது மட்டுமே நாட்டை ஆள்வதற்கு தகுதியாக விடுமா என சீமான் விமர்சித்துள்ளார். தமிழ்நாட்டில் பத்தாம் வகுப்பு, பன்னிரண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் அதிக மதிப்பெண் பெற்ற முதல் மூன்று மாணவர் மாணவிகளுக்கு சான்றிதழ் மற்றும் ஊக்கத்தொகை வழங்கும் விழா நேற்று விஜய் மக்கள் இயக்கம் சார்பில் நடைபெற்றது. இதில் நடிகர் விஜய் அனைத்து மாணவ மாணவியருக்கும் சான்றிதழ்களை வழங்கினார். இது குறித்து நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் ஒருங்கிணைப்பாளர் சீமான் தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் செய்தியாளர்களிடம் பேசும் பொழுது, விஜய் அரசியலுக்கு வந்து மக்களுக்கு நல்லது செய்ய விரும்புகிறார். மாணவர்களை ஊக்கப்படுத்துவது வரவேற்கத்தக்கது. ஓட்டுக்கு பணம் கொடுக்கவும் கூடாது, பெற்றுக் கொள்ளவும் கூடாது என்று எனக்கு வலு சேர்க்கும் விதமாக பேசியதை வரவேற்கிறேன். தம்பி அரசியல் வந்து நல்லது செய்ய விரும்புவதை வாழ்த்துவோம். அவர் பாதை வேறு, எனது அரசியல் பாதை வேறு. நல்லது செய்வதை வரவேற்க வேண்டும், தட்டிவிடக்கூடாது. சிறந்த அரசியல் மூத்த தலைவர் நல்ல கண்ணு அவர்களை ஒரு வார்டு கவுன்சிலராக கூட நம்மால் வெற்றி பெற வைக்க முடிவதில்லை. ஆனால் திரைப்படத்தில் நடித்தால் மட்டுமே ஒரு நாட்டை இனத்தை வழி நடத்தும் தகுதி வந்துவிட்டது என்று கூறுவது அவமானம். இது என்றும் மாறாது, நாம் தான் மாற்ற வேண்டும் என்று சீமான் கூறியுள்ளார். சீமான் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, தம்பி விஜய் அரசியல் வருவது நல்லது தான், அவர் செய்ய விரும்புவதற்கு வாழ்த்துக்கள். அவர் பாதை வேற, என் பாதை வேற. நல்லது செய்வோம், வரவேற்க வேண்டும், தட்டிவிடக்கூடாது. நல்லது செய்கிறவங்களை வந்து பார்த்திங்கன்னா வரவேற்கலாம், அவர்களை வேண்டான்னு புறக்கணிக்கக்கூடாது. சிறந்த அரசியல் மூத்த தலைவர் நல்ல கண்ணு அவர்களை ஒரு வார்டு கவுன்சிலராக கூட நம்மால் வெற்றி செய்ய முடியவில்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதாவது மூத்த தலைவருங்க நல்ல கண்ணு, அவரை ஒரு வார்டு கவுன்சிலராக கூட நம்மளையால் வெற்றி பெற வைக்க முடியாது. ஆனால் திரைப்படத்தில் நடித்தால், படங்களில் சினிமாக்களில் நடித்தால் மட்டும் ஒரு நாட்டை இனத்தை வழி நடத்தும் தகுதி வந்துவிட்டது என்று கூறுவது அவமானம். சினிமாவில் நீங்கள் நடிச்சிருந்தா போதும், நீங்கள் வந்து இந்த தமிழ்நாட்டை ஆளலாம், அந்த தகுதியெல்லாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு கூறுவது வந்து மிகவும் பெரிய அவமானம். இது என்றும் மாறாது, நாம் தான் மாற்ற வேண்டும் அப்படின்ட்டு சீமான் அவர்கள் ஒரு வேண்டுகோளை வச்சிருக்காருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.